அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபஜ்ஜியான டேஸ்டியான டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் பிரவுனி வந்து எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேக்கிங் ட்ரே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ப்ரௌனியை பொறுத்த வரைக்கும் ஷார்ப் எட்ஜ் இருக்கிற பேக்கிங் ட்ரே வந்து யூஸ் பண்ணுறது வந்து பீஸ் போடும்போது நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
பிரவுனி பேக் பண்ணுறதுக்கு வந்து பார்ச்மெண்ட் பேப்பர், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து நான்ஸ்டிக் பேக்கிங் பேப்பர்னு இருக்குது, அந்த மாதிரி பேப்பர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பார்ச்மெண்ட் பேப்பர் கிடைக்காத பட்சத்தில் இந்த நான்ஸ்டிக் பே பேக்கிங் பேப்பர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பார்ச்மெண்ட் பேப்பர் பார்த்திங்கன்னா மேலே வந்து வலுவலுன்னு கீழே வந்து சொர சொரன்னு இருக்கும். அந்த வலுவலுன்னு இருக்கிற சைடு வந்து பேக்கிங் ட்ரேயோட மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பேக்கிங் ட்ரேயில் வந்து ப்ளேஸ் பண்ணும்போது கீழேயும் வந்து ஒட்டாமல் வரும். அதே மாதிரி வந்து பிரவுனி பேக் பண்ணும்போது நம்ம வந்து கண்டிப்பான முறையில் வந்து பார்ச்மெண்ட் பேப்பரோ இல்லை நான்ஸ்டிக் பேக்கிங் பேப்பரோ வந்துட்டு யூஸ் பண்ணணும். நார்மலாக அந்த பேக்கிங்கில் கேக் பேக் பண்ணும்போது சம்டைம்ஸ் வந்து பட்டர் யூஸ் பண்ணி மைதா டஸ்ட் பண்ணி அந்த மாதிரி பேக் பண்ணுவாங்க. ப்ரௌனியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி வந்து பேக் பண்ண முடியாது. வெயிங் ஸ்கேலை வந்து டேர் பண்ணிவிட்டு ஃபோர்ட்டி கிராம்ஸ் மைதா வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு டென் கிராம்ஸ் வந்து கொக்கோ பவுடர் எடுத்துக்கலாம். அதோடு வந்து ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம எந்த ஒரு ஸ்வீட் செய்யும்போதும் இந்த சால்ட் வந்து பிஞ்ச் ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த சுகரை வந்து என்ஹான்ஸ் பண்ணி காட்டும், அதுக்காக. அப்புறம் வந்து இந்த ரெண்டு மிக்ஸ்சரையும் வந்து நல்லா வந்து சிஃப்ட் பண்ணி வச்சுக்கலாம். பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் சிஃப்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வந்து ஸ்டெப்பு. அப்புறம் வந்து ஒரு பவுலில் வந்து முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு முட்டை யூஸ் பண்ணியிருக்கேன். முட்டையில் வந்து ஒரு ஒயிட் கலரில் பார்ட்டிகிள்ஸ் வந்து தெரியும். அந்த பார்ட்டிகிள்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் அதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. எக்கு யூஸ் பண்ணி நம்ம பேக் பண்ணும்போது நார்மலாகவே சம்டைம்ஸ் வந்து எசன்ஸ் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா எக்கு ஸ்மெல் வரும். இந்த மாதிரி ஒயிட் பார்ட்டிகிள்ஸ் இருக்குது அப்படின்னா அதை விட ஹெவியாக வந்து எக்கோட ஸ்மெல் வந்து வந்துடும், டாமினேட் பண்ணிடும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த எக்கோட அந்த ஒயிட் பார்ட்டிகிள்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. இதோடு வந்துட்டு ஒரு seventy grams of powder sugar வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்துட்டு வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன். டீஸ்பூனுக்கும் டேபிள் ஸ்பூனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நல்லா கவனமாக மெஷர்மெண்ட் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பேக் பண்ணுங்கள்.
அடுத்து வந்து எயிட்டி கிராம்ஸ் ஆஃப் டார்க் சாக்லேட்டும் ஃபார்ட்டி கிராம்ஸ் ஆஃப் பட்டர். நம்ம வந்து டார்க் சாக்லேட் எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு பாதி குவான்டிட்டி வந்து பட்டர் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் வந்துட்டு டபுள் பாயில் மெத்தடில் மெல்ட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஓடிஜி யூஸ் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இல்லை ஓவன் யூஸ் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து ஓவனில் வச்சு நீங்கள் வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம் இது ரெண்டையும். ஆக்சுவலி இதை தான் நம்ம வந்து ஃபஸ்ட் ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணணும். அதை நான் மறந்துட்டேன், அதனால் ஓகே. அடுத்து வந்து எக்கையும் சுகரையும் வந்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கிறணும். பீட் பண்ணி நம்ம பார்த்தோம் அப்படின்னா மேலே வந்து ஒரு மாதிரி லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும். க்ரிங்கிள் டாப் வர்றதுக்கு வந்து முக்கியமான ஒரு ஸ்டெப் வந்துட்டு எக்கையும் சுகரையும் வந்துட்டு நல்லா பீட் பண்ணுறதுல தான் இருக்குது. அதனால் இது ரெண்டையும் வந்துட்டு நீங்கள் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா ஜீனியும் நல்லா கரையணும். இதோடு வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்க டார்க் சாக்லேட்டையும் பட்டரோட மிக்ஸ்சரையும் வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது வந்துட்டு ஓவர் மிக்ஸ் வந்து பண்ணிடக்கூடாது. ஜஸ்ட்டு வந்து மிக்ஸ் ஆனால் போதும். அதனால் வந்து ஜென்டிலாகவே மிக்ஸ் பண்ணுங்கள். இதோடு வந்து இந்த மைதா, கொக்கோ பவுடர், சால்ட்டு இந்த மூணையும் வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்து வந்து ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு ஓவர் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. அகெயின் நான் சொல்கிறது ஓவர் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து ஓவர் மிக்ஸ் பண்ணும்போது பிரவுனி வந்து ஹார்டாயிரும். அதனால் நீங்கள் எப்போயுமே வந்து ஜென்டிலாகவே மிக்ஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு வந்து மிக்ஸ் ஆனால் போதும், அவ்வளோதான் ப்ரௌனியை பொறுத்த வரைக்கும். அதை மட்டும் நீங்கள் வந்து ஃபா மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து இதை வந்து ஒரு சிக்ஸ் இன்ச் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த பேக்கிங் ட்ரேயில் வந்து நம்ம ஊற்றி டேப் பண்ணி எடுத்துக்கலாம். டேப் பண்ணும்போது சம் ஏர் பபிள்ஸ் வந்து மிஸ் ஆகிருக்கும். அதை வந்து ஒரு டூத் பிக் வச்சுட்டு நம்ம வந்து இருக்கிற ஃபுல் ஏர் பபிள்ஸையும் எடுத்துடலாம். அப்படி இல்லை அந்த ஏர் பபிள்ஸ் வந்து நம்ம எடுக்கலை அப்படின்னா நம்ம வந்து பிரவுனி பேக் பண்ணி கிடச்சதுக்கப்புறம் மேலே வந்து அந்த பபுள் பபுளாக தெரியும். அது வந்து ப்ரௌனிக்கு வந்து பார்க்க நல்லா இருக்காது. அதனால் கண்டிப்பாக வந்து ஏர் பபிள்ஸ் எல்லாமே டேப் பண்ணி எடுத்துடலாம். இதை வந்து ஒன் செவன்ட்டி டிகிரியில் வந்து twenty five to thirty minutes வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பண்ணி எடுக்கும்போது இந்த பிரவுனி வந்து ரெடி ஆகிடும். அதே மாதிரி வந்து பீஸ் போட வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்க்ராப்பர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா பீஸ் போட வந்து ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ணும்போது கீழே வந்து ஒட்டாமையும் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்க்ராப்பர்ஸை வந்து ப்ரௌனிக்கு பீஸ் போடும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ வந்து ஃபஜ்ஜியாக இருக்குது அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங்.